Mic கொஞ்சம் உள்ள கொஞ்சம் மாற்றி வைக்கணும். வாயை இடியுது, பேச முடியல சுத்தமாக.
உள்ள சுருக்கு பை இருக்குது அழகா. சுருக்கு பை அடடா, three point five mm to C type connector ஒன்று பண்ணல. இப்போ ஃப்ளக் பண்ணுற கரெக்டாக ஃப்ளக் பண்ண உடனே வாய்ஸ் மாறுதா ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம என்னடா குரல் இது, மைக்கோட ரிவ்யூ, மைக்கோட அன்பாக்சிங் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், ஓகேவா? வந்து மூணு போட்டிருக்கு இந்த பக்கம். ஒரு அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள நேம், எத்தனை யூனிட்டு, ப்ரைஸ், எம்ஆர்பி வந்து செவன் ஹண்ட்ரட் போட்டிருக்கானுங்க. ஆனால் நான் வந்து எவ்வளோக்கு வாங்கினேன், முந்நூற்றி நானூறுரூவா கிட்ட வாங்கினேன் போல். ஓப்பன் பண்ணால் உள்ள சுருக்கு பை இருக்குது அழகா. சுருக்கு பை ஃபஸ்ட்டு கையில் ஒரு மச்சிக்கிட்டேன். புக்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கடா. டேய், லேப்டாப்பில் ஃபோனில் யூஸ் பண்ணலான்னு போட்டுருக்குது. இவ்வளோ பெருசாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து ரெண்டு தருவாங்க, three point five mm jack ஒன்று, அப்புறம் பெருசாக அதில் ஒன்று மாட்டுற மாரி ஒன்று, லேப்டாப்பில் மாரி. இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்னா டேரெக்டாகவே நீ வந்து இதில் மாட்டிக்கலாம், ஃபோனில், லேப்டாப்பில் அப்படி இப்படின்னு. இது கொஞ்சம் உள்ள வச்சிடலாம். அப்புறம் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்களா, நீட் மோர் ஹெல்ப்பா, ஏதாச்சும் ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணுங்களா, இப்போ கஸ்டமர்ஸ்லாம் சர்ச் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க இன்ஸ்டாகிராம் ஐடிலாம். டப்பா வந்து மூடிட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து சொருகு போய் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாடா வாடா வாடா. ஓ, அந்த எக்ஸ்ட்ரா சொன்னல அது ஒன்று கொடுத்துருக்காங்க இதில் அழகா. மழை வரத்துடுறா டேய். அடடா, கலரில் மாட்டிக்கிற மாரி. என்னங்க இது தனியாக வந்து கொடுத்துருக்கானுங்க. ஓ, நமக்கு தேவையான மாட்டிக்கலாம்னு சொல்கிறாங்க. கலரில் மாட்டிக்கிற மாதிரி கிளிப்பு. இவனே கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். மைக்கு வந்து இது வரைக்கும் மைக்கு ஃபஸ்ட் டைம் வாங்குறதுனால தெரில எனக்கு என்ன எல்லா மைக்கும் கம்பேர் பண்ணி எப்படி இருக்கும்ன்ட்டு. ரிமூவ் பண்ணி பார்ப்போமா? அழகாக பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்கானுங்க. குவாலிட்டி பரவாயில்ல, ஓகே, சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணாலும் இது நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுது. இவனை வந்து நாய்ஸ் கேன்சலேஷனுக்கான பட்டா, சரி இந்த பஞ்சு என்னடா இவன் போகவே மாட்றான். ஐயோ, தேவையில்லாம முறிவிட்டோம் போலையே. டாமி, எப்பா எப்பா, ஒன் செகண்ட், இது எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு நான் இது பண்றேன். ஓகே, இது பார்த்தாச்சு எப்படி இருக்குதுன்னு. ஆனால் நம்ம ஃபோனில் வந்து three point five mm jack இல்லை. நம்ம யூஸ் பண்ண ஐஃபோன் சிக்ஸ்டீன்னால ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. ஆனால் இதில் ஐஃபோன் ஜாக் அந்த jack three point five mm jack இல்லாதனால நம்ம இது வாங்கியிருக்கோம். வந்து ப்ரோட்ரானிக்ஸ்லேருந்து வாங்கின ஒரு three point five mm to C type connector ஒன்று. மாப்பிள்ளை முனையிலே இருக்கான்.
அடடடடா, சூப்பராக ஊத்துறானுடா. அழகா ஒரு நூல் அவர்கள் இந்த இடத்துல ஒரு நூல் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி இவன் எவ்வளோ வளைஞ்சாலும் இதுவாக மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க, இந்த எட்ஜிலையும் இந்த எட்ஜ்லையும் போட்டு பார்ப்போம். இப்போ இப்போ பேசுகிற வரைக்கும் வாய்ஸ் வந்து நான் வெறும் நார்மல் ஃபோனோட மைக்கில் தான் பேசிட்டு இருக்கேன். இப்போ வந்து கனெக்ட் பண்ணி பேசி காட்டுறேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் வந்து இன்னும் ஃப்ளக் பண்ணல. இப்போ ஃப்ளக் பண்ணுறேன். கரெக்டாக ஃப்ளக் பண்ண உடனே வாய்ஸ் மாறுதா ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகே, இப்போ நான் ஃப்ளக் பண்ணி
இதில் வந்து ஒரு ஆப்ஷன் கேட்குது, இது ஹெட்ஃபோன்ஸ்னு கேட்டுச்சு, அதர் டிவைஸ்ல ஹெட்ஃபோன்ஸ் கேட்டுச்சு, ரெண்டு ஆப்ஷன் கேட்டுச்சு. நான் கரெக்டாக அதில் ஹெட்ஃபோன்ஸ்ன்ற ஆப்ஷன் சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, எனக்கு கொஞ்சம் லாங்காக நின்று பேசிப்பாங்க. நான் எவ்வளோ தூரம் வைக்கிறேன் இந்த ஒயரோட எட்ஜு, இந்த கரெக்டாக இந்த ஒயரோட இது போயிட்டேன்னா இது கரெக்டாக நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அப்புறமேட்டு இப்போ நான் எவ்வளோ கிட்ட வந்தாலும் காற்று வச்சானா சரியான காற்று, மழை வேறு பெய்யுது. இப்போ நான் கரெக்டாக கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். வாய்ஸ் இப்போ வாய் கிட்ட வச்சு பேசி பார்க்கலாமா? வணக்கம் டு vikrama kathai. இந்த vikrama கதைக்கு தான் ஒரு கருத்து, ஒரு வரலாறு இருக்கு. அதை நான் எப்படியோ சொல்லி ஆகணும், சொல்லுவேன். ஒரு கொஞ்சம் காலம் வரட்டும், அப்போ வந்து கொஞ்சம் ஃபாலோவர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ நான் சொல்றேன். நான் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம், ஆனால் ரொம்ப கிட்ட வச்சு மட்டும் பேசக்கூடாது. ரொம்ப கிட்ட வச்சு பேசினோன்னா அந்த அந்த சவுண்ட் அந்த சவுண்ட் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறேன் எப்படி வாய்ஸ் வருதுன்ட்டு. இப்போ என்ன சொல்றது, கொஞ்சம் கத்தி பேசினா நல்லா கேட்க நினைக்கிறேன் தெரிஞ்சு. இது வந்து ரொம்ப ஐபோன் அளவுக்குலாம் ஈக்குவலா கொடுக்கல எனக்கு தெரிஞ்சு. ஆனா கம்பல்சரியா நான் கேட்டு இங்கே இங்கே வாய்ஸ் கேட்கும் போது அவ்வளோ பெட்டராலாம் தெரியல. கொடுத்த ஒரு நானூறு ரூபாய்க்கு கொஞ்சம் நல்லா கேட்குற மாதிரி தோணுது. ஆனா ரொம்ப குவாலிட்டி குவாலிட்டி வந்து ரொம்பலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்ப இருக்க அந்த டிஜே ஹோலி லேண்ட் மாதிரிலாம் இந்த ஒயர்டு இந்த வந்து இந்த ஃபோர் ஹண்ட்ரடுக்கான கொஞ்சம் ஒர்த்து. ஆனா ரொம்பலாம் வாய்ஸே சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கு. என் வாய்ஸ் எனக்கா இந்த மாதிரி வேற மாதிரி தோணுது லைட்டா கொஞ்சம் பார்ப்போம். இதை வந்து நான் இது மெயினா வந்து ஃபர்ஸ்ட் வந்து மோட்டோ விளாகிங் தான். நான் அதை வந்து பறந்து இப்போ நான் மீடியம் மைக்குக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மோட்டோ விளாகிங் தேவையான இப்போ ஹெல்மெட்ல மாட்டுற அந்த மவுண்ட்டை வந்து நம்ம எடுக்கலாம் எடுக்கலாம் வீடியோ.
வந்து ஒரு மாதிரி கிராஸாக இருக்க மாதிரி இருக்கு. எப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கா? ஒவ்வொரு ஆன் பண்ணியாச்சா? எங்கள் பீச் வெளியே போகிற வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு மேலே முடிஞ்சாலும் ட்ரை பண்ணுறேன். இங்கே எங்கே தேனாம்பேட்டை வேணாம், நம்ம வீட்டுக்கு தான் நமக்கு வேணும்.
வெயிட்டாக இருக்குடா ஆனால் எப்பா ரொம்ப ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்கு ஃபோன் வச்சு யூஸ் பண்ணுறது. கோப்ரோனா வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். கொஞ்சம் ஷேக் ஆகுது. ஆனால் ஷேக்கிங் வந்து தடுக்கணும்னா அதே கதை. ஷேக்கிங் வந்து தடுக்கிறது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சுருக்கேன், ஒயிட்ல வச்சுருக்கேன் நல்லா. நான் இதுல இருந்து இந்த பெல்ட்டெல்லாம் வந்து விழுதுறேன் உள்ள காற்று கொஞ்சம் அட்டிக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இதுலேயே போவோம், ஸ்ட்ரைட்டாக போவோம். கொஞ்சம் ஆங்கிள் கொஞ்சம் மாற்றி வைக்கணும், ஆங்கிள் கொஞ்சம் மாற்றி வைக்கணும். அதே மாதிரி மைக் கொஞ்சம் உள்ள கொஞ்சம் மாற்றி வைக்கணும். வாயை இடியுது, பேசவே முடியல சுத்தமாக. மழை வேறு தூருதா. அதே மாதிரி கொஞ்சம் என்ன இது பிளாக் கலர்ல ஏதோ வந்துட்டு வந்துட்டு போகுது நடுவில், ரொம்ப லாங். ஷேக்கிங் வந்து என் தனி தடவுகளத்தில் எவ்வளோதான் வரும் எனக்கு தெரிஞ்ச ஸ்டெபிலைசேஷன் தான். எடிட்டிங் வந்து கொஞ்சம் பண்ணணும், ஆங்கிள் மாற்றணும். ஆனால் வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு தெரியல, கொஞ்சம் நல்லா தான் கேட்குன்னு நினைக்கிறேன். ஆனால் வெயிட்டாக இருக்குது ரொம்ப. பார்க்கலாம், வெயிட் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. ஆனால் ரொம்ப ஓட்டிக்கலான்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்குது கண்டென்ட்டு. இருங்க கழட்டிடலாம், போலீஸ் ஐயா வேறு பார்ப்பார்.